மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொன்விழா கொண்டாட்டத்தின் துவக்கமும் தமுஎகசவினுடைய மூத்த முன்னோடி நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய தோழர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய படைப்புலகம் குறித்த ஒரு நாள் நிகழ்வும் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் நிறைய படைப்பாளிகள் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய பன்முக படைப்பாளுமை குறித்து இங்கே பேச இருக்கிறார்கள். தோழர் கமலாலயன் ஒரு அருமையான பணியை செய்திருக்கிறார். அவர் ஒரு முழுமையாக புரிந்து கொள்வதற்கு அங்கங்கே அவருடைய சிறுகதையிலிருந்து நேர்காணல்களிலிருந்து அதில் நான் ஒரு நான் சிராஜுதீன் அந்த புத்தகத்தை கேட்டேன். நாளைக்கு தரேன் அப்புறம் இங்கே வந்து தான் பார்த்தேன் நான். அதனால ஏற்கனவே இதை பெரும்பகுதி நான் படிச்சிருந்ததால பிரச்சனை இல்லை. தமிழ்ச்செல்வன் யார்? இது என்னன்னா, அந்த நிகழ்ச்சியை பார்த்தா இது வந்து அநேகமாக கோவை தமிழ்ச்செல்வனுக்கு எடுக்கிற இரண்டாவது நிகழ்வு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு முன்னால் அப்பா வேலாயுதம் பேசுனாங்க. அவங்க ஏற்கனவே அவர்கள் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இதே கோவையிலே வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று ஒரு மிகப்பெரிய விழாவை இந்த கொங்கு சீமை ஏற்கனவே எடுத்து மகிழ்ந்தது. இப்போது இரண்டாவதாக தமுஎகச அவருடைய படைப்புகளை முன்வைத்து ஒரு நாள் படைப்புலக நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். அவர் தமிழ்ச்செல்வன்கிற ஒரு இந்த ஒரு அறுபது வயசு ஆம்பளைக்கு, அது கூட அறுபது வயசு ஆனால் ஆம்பளைக்கு மட்டும்தான் திருக்கடையூரில் கூட்டு போய் இந்த அறுபதாம் கல்யாணம்னு நடத்துவார். இது கிட்டத்தட்ட எங்கள் அண்ணனுக்கும் அன்னைக்கும் அறுபதாம் கல்யாணம்னு சொல்ல முடியாது, அது எழுபதாம் கல்யாணம்னு வச்சுக்கலாம். அதுலேயே வந்து இதில் வந்து யோசிச்சு பார்த்தா ஒரு தமிழ்ச்செல்வன் யார், இதில் ஒரு எழுதியிருக்க, நான் ஏற்கனவே படிச்சிருக்கிறேன். ஒரு பஸ்ஸில் போகும் பொழுது அதை கமலாலயன் இந்த தொகுப்பில் கொடுத்துருக்கிறார். அந்த பஸ்ஸில் போகும் பொழுது திடீர்னு அந்த பிரபஞ்சன் அவர்களுடைய கதையை படிக்கிறார். அதில் ஒரு பெண் வேண்டிக்கிறார், கர்த்தர்ட்ட என்னென்னமோ வேண்டிக்கிறாங்க இல்லையா. ஏன் தமிழ்ச்செல்வன் என்கிற எழுத்தாளன் கட்டுரையாளனை பற்றி இதில் இருக்கு. தமிழ்ச்செல்வன் என்கிற பேச்சாளரை பற்றி நம்ம தனியாக ஒரு படைப்பரங்கமே நடத்தலாம். ஏன்னா நான் ரொம்ப ரசித்த ஒரு பேச்சாளர், அது ஒரு வித்தியாசமான பேச்சா இருக்கும். போகிற போக்கில் அது பாட்டுக்கு வந்து விழுவோம். ஒரு வகுப்புல சொல்றாரு, இயேசுநாதர் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தியாகம் பண்ணாரு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏசப்பா எங்களுக்காக இவ்வளவு தியாகம் பண்ணீங்களேன்னு அழுது அழுது அவருடைய தியாகத்தை நன்றியோட நினைவு கூர்றாங்க. ஆனா கம்யூனிஸ்டுகளும் நாங்களும் ஒவ்வொரு நாளும் தியாகம் பண்றோம், ஒருத்தருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இதை பண்ண தியாகம் அதே மாதிரி சிலுவைகளை இன்னைக்கு நாங்க சுமக்கத்தான் செய்யறோம், கண்ணுக்கு தெரியாத சிலுவைகளை. இந்த ஒப்பீடை பார்த்தீங்களா, அது அது ஒரு வகையான இருக்கும்.
அதே போலதான் வந்து இந்த எழுத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாற்குறிப்பு போல எழுதப்பட்டது. அதுல வந்து பிரபஞ்சன் கதையில ஒரு வரி வருது. அவன் என்ன கேட்கிறா கர்த்தர்ட்ட? ஆனாலும் இப்ப கூட ஒரு கனடாவில் ஒருத்தர் கர்த்தர்ட்ட கேட்டதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். கனடாவில் எங்களுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தீங்க கர்த்தரே. கனடாவுல சொந்த வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் கர்த்தர் உதவி பண்றாரு பாருங்க. அவ்வளவு காருண்யம் மிக்கவராக கர்த்தர் இருக்கிறார். நீங்க காருண்யம்னா புரிஞ்சுக்குவீங்க, இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் கொடுக்கிறார். எங்களுக்கு ஒரு கார், அதான் அவரே வந்து அந்த புக்கை எடுத்து கொடுத்து என்ன கலர் வேணும்லாம் கேட்டு ஏசி எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. ஆனா பிரபஞ்சனுடைய கதையில வர்ற அந்த பெண் என்ன கேட்கிறா? கர்த்தரே, நாங்கள் குளிப்பதற்கு ஒரு மறைப்பான இடத்தை தாரும் கர்த்தரே அப்படின்னு அந்த பெண் கேட்கிறா. அவங்கவுங்களுக்கு தானே, கனடாவில் இருக்கவங்களுக்கு கார் வேணும்னா பிளாட்பாரத்தில் இருக்கிற பெண்ணுக்கு அதிகபட்ச தேவை என்ன இருக்கு? கூச்சப்படாம குளிக்கிறதுக்கு ஒரு மறைவா ஒரு இடத்தை தந்தருளுங்கள் கர்த்தரே அப்படிங்கிற அந்த பிரபஞ்சனுடைய அந்த ஒற்றை வரியை படித்துவிட்டு பஸ் என்றும் தெரியாமல் என்பதை கூட உணராமல் நான் வெடித்து அழுது விட்டேன் என்று தமிழ்ச்செல்வன் எழுதியிருக்கிறார். இது ஒட்டுமொத்த தமிழ்ச்செல்வன் யாருன்னு கேட்டா இதுதான் தமிழ்ச்செல்வன். இது போன்ற தருணங்கள் நிறைய இருக்கு. நீ அதுபோல இன்னொரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியில வந்து கு சின்னப்பா பாரதி தோழர் அருணனுக்கு ஒரு விழா நடத்துறார். ஒரு அவர் ஒரு பழமுடிப்பு கொடுக்குறார். அந்த விழாவில் தோழர் தமிழ்ச்செல்வன், தோழர் சங்கரையா கொடுத்திருக்கிறாரு, பலருக்கும் கொடுத்திருக்கிறார் கூசிப்பா அறக்கட்டளையின் சார்பாக. அதுல ஏற்புரை நிகழ்த்துகிறார் அருணன். அதை பற்றி தோழர் தமிழ்ச்செல்வன் என்ன பதிகிறார்னா, நான் வந்து அன்னி மேடையில் இருக்கிறதுனால நான் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புறேன். ஒரு தோழர் அருணன் வந்து என் பேர் கதிரேசனா இருக்கலாம், ஆனா அந்த அருணனை பெற்றெடுத்தது இந்த தீக்கதிர் கே முத்தையா போன்றவர்கள் தான் அப்படின்லாம் பேசிட்டு அந்த விழாவில் தோழர் அருணன் அவர்களுடைய துணைவியார் பங்கேற்கல. அவங்க வந்து சென்னையில இருக்காங்க. நான் அதையும் சொல்லிட்டு வரும் பொழுதே ஒரு இடத்துல நான் இந்த அளவுக்கு இயங்குவதற்கு செயல்படுவதற்கு காரணமாக ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய துணைவியாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பது தோழர் அருணன் சொன்ன அந்த வார்த்தை. அதை அண்ணன் எப்படி எழுதுறாருன்னா, அதுவரை பேசிக் கொண்டிருந்த அருணன் ரெண்டு கால்களையும் வைத்துக் கொண்டு வணங்குவது என்பது எங்கேயோ தொலை தூரத்திலே இருந்த தோழர் அருணன் அவர் தன்னுடைய மனைவியை வணங்குவது போலவே நான் நினைத்தேன். அது வந்து அவர் அவர் மனைவியை மட்டும் வணங்குவதல்ல, இந்த தமுஎகசவில் அல்லது பல்வேறு பொது வாழ்க்கையில இருக்கிற எல்லா ஆண்களும் தன்னுடைய துணைவியாருக்கு செய்த வணக்கமாகத்தான் நான் அதை கருதினேன். அப்பொழுது என்னை அறியாமல் என் உடல் நடுங்கியது. அன்றைக்கு அதே மேடையில் அருணன் சொன்ன வணக்கம் தான் எங்க அண்ணி வெள்ளத்தாய்க்கும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அந்த வணக்கத்தை இந்த மேடையின் வழியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அது ஒரு பர்சனலா ஆயிடக்கூடாது, எமோஷன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றேன். இவ்வளவு தூரம் வந்து அண்ணன் வந்து இயங்குறதுக்கு ஒரு ஆதார சுருதியாக இருந்தவர் நம்முடைய அன்னையும் அண்ணியுமாக இருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய வெள்ளைத்தாய் அம்மான்னு சொன்னா அது மிக இல்லை. ஏன்னா என் கல்யாணத்துல சொல்ற கந்தர்வன் பேசுறப்ப சொன்னார், நாங்கெல்லாம் பைத்தியமா, நீங்க தான் எங்களை சமாளிச்சு கொண்டு போகணும் அப்படின்னார். கல்யாண மாப்பிள்ளைக்கு ஒரு வாழ்த்து.
நீ வந்து பாரதிக்கு ஒரு செல்லம்மா போல பலருக்கும் அப்படி இருக்குங்கிறதால தான் அப்படி சொன்னார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது போல தோழர் வீரையனை பார்க்க போறார். வீரையன் நீங்க பத்தி அந்த பாரதி ராஜா படத்துல ஒரு ஷாட் வரும்ல, வந்து ராதா இறங்கின உடனே உடம்பெல்லாம் அதிரும்ல சிவாஜிக்கு. நீங்க போன ஒரு மனுஷனை பார்க்க போனா நீங்க எதை பார்ப்பீங்க? பொதுவா ஒருத்தர் நல்லா விசாரிக்க போறீங்க, முகத்தை தானே பார்ப்போம். ஆனா தோழர் வீரையன் வந்து ஒரு எண்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர், அறுபது ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர். தமிழ்ச்செல்வன் அவருடைய முகம் எப்படி இருந்துச்சுன்னு எதையுமே சொல்லல. இந்த ரெண்டு கால்களை மட்டும் பார்க்கிறார். இந்த கால்கள் தஞ்சை மாவட்டத்தினுடைய புழுதி வயல்களிலே நடக்காத இடம் உண்டா? அப்படி அலைந்து அலைந்து ஓய்ந்த கால்கள் இப்படி சோர்வுற்று இருக்கிறதே அப்படின்னு அந்த ரெண்டு காலை பற்றி மட்டுமே தான் அந்த நாட்குறிப்புல எழுதுறார். ரொம்ப இப்ப நான் கொஞ்சம் மிகையா சொல்ற மாதிரி இருக்கும். சாதாரணமா ஒரு வீரையன் அவருடைய முகத்தை பற்றி சொல்லாமல் தொடர்ந்து வீரையனுடைய அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, இது வீரையனுடைய கால் மட்டும் கிடையாது, இது பி சீனிவாசராவுடைய கால், இது சங்கரையா அவர்களுடைய கால். இப்படித்தான் இந்த பொதுவுடைமை இயக்க தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் குறுக்கும் நெடுக்குமாக அலைந்து அலைந்து இந்த மக்களுக்காக உழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கால்களை பற்றி சொல்றார். இப்படி சொல்லிக்கிட்டே போக முடியும். இங்க சொன்னது போல அந்த பாவனை அந்த கதையில பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு அவருக்கு என்ன உறவுன்னு சொன்னா, நான் இப்ப தோழர் நந்தலால் இங்க இருக்காரு, திருச்சியில தான் நான் தமுஎகச வழியாக இந்த இன்னைக்கு இருக்கிற இடதுசாரி வாழ்க்கைக்கு வந்தேன். இப்ப முதல் மாநாட்டுக்கு நான் கலந்துக்கிட்ட மாநாட்டுக்கு அண்ணனும் தோழர் வேளாண்மையும் தான் வந்திருந்தாங்க. அப்பதான் அந்த வெயிலோடு போய் வந்திருந்த காலம். அது வரைக்கும் பார்த்திருந்த புத்தக அட்டைகளும் வெயிலோடு போய் அந்த அட்டையும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த கதைகளும் கூட அதையெல்லாம் சொல்லிக்கிட்டே போனால் அதுக்கான நேரம் இப்போது இல்லை. சாதாரண எளிய மக்கள், நீங்க இந்த மிச்சர் வண்டி தேடிட்டு வருவாங்கல்ல கிராமத்துக்கு, அதை பத்தி ஒரு கதையை எழுதியிருப்பார். அதே கதையில தான் அதை போய் பார்த்தா அந்த பசங்களுக்கு வாங்கி திங்கிற அளவுக்கு வக்கு கிடையாது. என்ன பண்ணுவாங்க, அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற ஜாங்கிரி லட்டு இதெல்லாம் எடுத்து கண்ணாடியில கையை வச்சு எடுத்து சாப்பிடுற மாதிரியே சூப்பரா இருக்கான். லட்டு அருமடா, ஜாங்கிரி அருமடா. அந்த கதைக்கு பேர் என்ன? பாவனை. சாப்பிடவே முடியாது. அது என்ன தெரியுமா பெரிய ஆக பெரிய கொடுமை, டெய்லி பார்ப்பாங்க, ஒரு நாள் கூட வாங்கி தின்னதே கிடையாது. அது ஒருத்தன் சொல்லுவான், ஏய் நேற்று இருந்த ஜாங்கிரியில ஒண்ணு குறைஞ்சிருக்குடா, யாரோ வாங்கியிருப்பாங்க போல தெரியுதுடா அப்படின்னு எண்ணி எண்ணி பார்த்து சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிடல, மானசீகமா சாப்பிடுறாங்க. இப்படியெல்லாம் யாரு மனுஷங்களை பத்தி பேசியிருக்கா? இன்னும் சொல்ல போனா ஒரு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த ஒரு ஒரு நதி போல ஒரு சிறுகதையாளனாக ஆரம்பிச்சு அப்படியே வந்து அது எங்க நதி வந்து ரொம்ப ரூட்டை பிடிச்செல்லாம் போறது கிடையாது. நம்மள மாதிரி எங்க விழுவுதோ அந்த மண்ணினுடைய வாசத்தை, அந்த காலத்தின் வெம்மையை அல்லது குளிர்மையை தமிழ்ச்செல்வன் எழுதி கொண்டே வந்திருக்கிறார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. அதுக்காக அவர் வந்து சிறுகதை எங்களையெல்லாம் சொல்லுவார், எப்பா நீ எல்லாம் எழுதுனா என்னப்பா அப்படின்னு. அதுக்கெல்லாம் பாக்குறதே தவிர்த்துற சமயத்துல எதுக்கு பார்த்தா எழுது எழுதும்பாரு. பம்புன்னு நீ ஒரு முன்னாள் கவிஞரே அப்படின்னு கூப்பிடுவார். நானே மறந்து போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு, நீங்க கவிதை எழுதுமையா அப்படிம்பாரு. சரி, அவரு வந்து ஒண்ணும் இல்லைங்க, அது எல்லாமே ஒரு சிறுகதை, அதனுடைய வடிவம் இதை தாண்டி கடைசியா வந்து ஒரு காட்டுத்தீ மாதிரி அவர். அவர் மாதிரி எல்லாம் யாரும் படிக்க முடியாதுங்க. எதையாவது பாக்குறப்ப அதை படிச்சா இதை படிச்சியா.
இதை விட என்னன்னா, அந்த ஒரு காட்டுக்கு என்ன பண்ணணும்னா, தான் குடிச்சது மட்டும் இல்லை, மொத்த காட்டை தீப்பிடிச்சு எரிய வைக்கிறது இல்லை, அதுபோல தன்னோடு சேர்ந்த அனைவரையும் படிக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய காட்டு தீயாக அவர் இருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இங்கே மதுரை புறநகர் மாவட்டத்தில் நடந்த வாசிப்பு இயக்கம் என்பது. அந்த வகையில் அவர் எவ்வளவு பாராட்டினாலும் அது வந்து தகும். உண்மையிலே கோவை தோழர்கள் ஒரு மிகச்சிறந்த பணியை செய்திருக்கிறார்கள். அதுவும் பொன்விழா கொண்டாட்டத்தின் பொழுது நம்முடைய ஐம்பெரும் ஆளுமைகள் அப்படின்னு வச்சிருக்கோம். இப்ப நம்முடைய இருக்கிற ஆளுமைகளை வந்து இப்போ தோழர் அருணர், அது மதுரையில் அது போல ஒரு இதே போல ஒரு படைப்பு இதை நம்ம நடத்துறோம். இப்போ கோவை நடத்தியிருக்கு. நமக்கு என்ன ஒரு இதுன்னா, எல்லாரையும் நம்ம கொண்டாடுவோம், ஆனால் நம்மையும் நாம் கொண்டாடுவது ஒன்றும் தவறில்லை, அது ஒன்றும் தப்பு கிடையாது. எனவே தமிழ்ச்செல்வனுடைய ஒட்டுமொத்த படைப்பு பங்களிப்பையும் கொண்டாடுகிற வகையிலே, அல்லது எதுக்காகனா இது முடிஞ்சு போச்சுங்கிறதால இல்லை, இது அடுத்த இன்னிங்ஸை இன்னும் அவர் வேகமாக ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக. இப்ப பாருங்க, இந்த தொகுப்பெல்லாம் பிடிக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுது. அவர் படிச்சு எழுதியிருக்கிறார். எனவே தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களை தமுஎகசவினுடைய மூத்த முன்னோடிகள் என்கிற முறையில இன்றைய என்னுடைய பொன்விழா கொண்டாட்டம் துவங்கி இருக்கிற நிலையில் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களை இங்கே வந்திருக்கிற அனைத்து தோழர்கள் சார்பாகவும் நானும் வணங்கி வாழ்த்தி போற்றி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி.